Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமாவில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். பி எஸ் வினோத்ராஜ் அப்படின்னாலே நமக்கு ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருக்கு. என்னன்னா, முன்னாடி கூழாங்கல் அப்படின்ற ஒரு திரைப்படம் எடுத்தாரு. அடடா என்ன மாதிரியான ஒரு படம் அப்படின்ற மாதிரி விக்னேஷ் சிவனுடைய ப்ரொடக்ஷன்ல, அவர் மட்டும் கிடையாது நயன்தாராவும் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருடைய ப்ரொடக்ஷன்ல இந்த திரைப்படம் உருவாகி இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா கொட்டுக்காளி அப்படின்ற திரைப்படம் சூரி கதாநாயகனை நடிக்க சிவகார்த்திகேயன் இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில இந்த திரைப்படம் ரிலீஸ் அப்புறமா எல்லாருக்கும் ஒரு கலவையான விமர்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம், நடிச்ச எல்லாருக்குமே, இயக்குனருக்கு அப்படின்னு. ஏன்னா உலக அளவுல நிறைய அங்கீகாரம் வாங்கியிருக்கக்கூடிய இந்த கொட்டுக்காளி திரைப்படம் பெரிய அளவுல எதிர்பார்த்தாங்க. ஆனா மக்கள் மத்தியில ஒரு கலவையான விமர்சனம் தான். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் எவ்வளவுதான் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட வசூல் அளிச்சிருக்கு. ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சே, இந்த படமுடைய வசூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் பிளஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா சூரியோடைய நடிப்புல அவர் கதாநாயகனா நடிச்ச விடுதலை அப்படின்ற திரைப்படம் அதுக்கும் மேல. சரி, அந்த அளவுக்கு டச் பண்ண முடியலனாலும் அடுத்த திரைப்படமான கருடன் படம் அவருக்கு ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. வசூல் ரீதியா ஒரு பெரிய சக்சஸ் இல்லை அப்படின்னாலும். ஸோ இந்த நிலையில அடுத்தபடியா அவர் நடிக்க போற திரைப்படத்துக்கு எப்படிதான் இருக்க போகுது? ஏன்னா முன்னாடி வந்து அவர் ஹீரோவா நடிக்கவே மாட்டான், ஒன்லி காமெடியன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சிவகார்த்திகேயன் பின்னாடி இருந்து சொல்லவும் அவருக்கும் ஒரு உத்வேகம் வந்து திரைப்படங்களா நடிச்சாங்க. ஸோ அடுத்தபடியா விடுதலை பார்ட் டூ தான் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அண்ட் இன்னும் இன்னும் நிறைய படங்கள்ல சைன் அப் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல தளபதி விஜயோடைய நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் கோட். நிறைய நடிகர்கள் காஸ்ட் குரூலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால என்னமோ தெரியல, இந்த படத்தோடைய இசை வெளியீட்டு விழா வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. இதுக்கப்புறம் இங்க வைக்க வாய்ப்பு இருக்கு, அதான் செப்டம்பர் அஞ்சாம் தேதி படமே ரிலீஸ் அப்படின்லாம் சொன்னாலும் பட் பெரிய அளவுல ப்ரமோஷன் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. ஏன்னா இந்த படத்துடைய ட்ரெய்லர் இருக்கக்கூடிய காஸ்ட், ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ட் வெங்கட் பிரபுடைய இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு வேற என்னதான் ப்ரமோஷன் பண்றது அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருவேளை இசை வெளியீட்டு விழா வச்சாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கான க்ரௌடு வரும் அப்படின்றதே டவுட். அதனால அந்த பக்கமே நம்ம போகல. அது இல்லாம விஜய் அவர்களும் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, கேரளால நடந்த ஒரு சம்பவம், அந்த சம்பவத்துக்கு அப்புறமா என்னால இந்த ஒரு விஷயம் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்ப இசை வெளியீட்டு விழான்னு வச்சா அதுல கண்டிப்பா தளபதி விஜய் அவர்கள் கலந்துக்கணும். இப்ப கட்சி வேலைகள் இப்பெல்லாம் நிறைய இருக்கும்போது கொஞ்சம் இடிக்குதேப்பா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருப்பாரு போல. ஸோ இதனால டோட்டலி கேன்சல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இந்த படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை கண்டிப்பா வச்சே ஆகணும். ஏன்னா ஒரு நாள் ரிலீஸ் அப்படின்னும் போது அதுக்கு முந்தின நாளோ இல்லை அதுக்கு முன்னாடி நாளோ கொஞ்சம் இந்த மும்பை அந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் போயிட்டு ஒரு விசிட்டை போட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். ஏன்னா இது தமிழ்ல மட்டும் ரிலீஸ் ஆகிற படம் இல்லை, ஆல் லாங்குவேஜில் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எல்லாரும் மத்தியிலும் அதிகமாக இருக்கிறனால ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை மட்டும் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், அது வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பாக தான் இருக்க போது, பெரிய அளவில் க்ரௌட் யாரையுமே கூப்பல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எனிவேஸுங்க, கோட் திரைப்படம் கண்டிப்பா ஒரு பெரிய சக்சஸ் தான் அப்படின்றதுல அவங்களே ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. கலைப்புலி எஸ் தானுவோடைய ப்ரொடக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா உருவாகி இருக்கிற ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லணும்னா அதான் கங்குவா. சிறுத்தை சிவாவுடைய இயக்கத்துல உருவாகி இருக்கிற ஒரு திரைப்படம். சூர்யா இதுல கதாநாயகனா நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் டேட் மட்டும் ரொம்ப கன்ஃபியூஷன்லேயே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லா லீவும் வருது, அப்படியே முழுசா நிறைய படங்கள் நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதே டைம்ல ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல வேட்டையன் படம் வர காத்திருக்கு அப்படின்னும் போது இந்த படம் எப்படி வசூல் ரீதியா கிளாஷ் ஆகும்? ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் அப்படின்னும் போது மொத்தமா பணத்தால தான் பார்ப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டு திரைப்படமும் ஒரே டேட்ல வந்துச்சுன்னா கண்டிப்பா பெரிய கிளாஷ். நாம ஏன் இதை அப்படியே முப்பத்தி ஒன்னாம் தேதி கொண்டு போயிடக்கூடாது தீபாவளி அன்னைக்கு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். அதுக்கு கலைப்புலி எஸ் தான் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, rajini அவர்களுடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது எங்க திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது எனக்கு சுத்தமா உடன்பாடே கிடையாது, அதனால நான் பேசாம தள்ளி வச்சிடலாம் தான் பிளான் பண்றேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தீபாவளிக்கு கங்குவா டார்கெட் ஆகிற மாதிரியும் அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையனை ரிலீஸ் பண்றதுக்காக வேற எந்த திரைப்படமும் ரிலீஸ் பண்ணாம வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அக்டோபர் முப்பத்தி ஒன்னு மட்டும் என்ன, வேற எந்த படம் ரிலீஸ் ஆகலையா என்ன, பிரதர் ரிலீஸ் ஆகுது, அமரன் ரிலீஸ் ஆகுது, அந்த மாதிரி நிறைய திரைப்படங்களோட போட்டியா மேபி கங்குவா ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அந்த திரைப்படங்கள் எல்லாத்துக்கும் பட்ஜெட் அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்ன மாதிரியான கன்ஃபியூஷன் ஓட போகுது அப்படின்றது தெரியல. இந்த கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதோடைய ஃபீவர் அண்ட் ஃபிளேவர் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு முடிவு பண்ணலான்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்றாங்களாம். வெங்கட் பிரபு சரி இந்த கோட் படம் ரிலீஸுக்கு அப்புறமா என்ன பிளான் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு படம் எடுக்கிறதா பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அது ஒரு வழியா கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, இப்பதான் அவர் இந்த அமரன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா இந்த படத்துறை ரிலீஸ் ஆகுது. ஏ ஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல இன்னொரு படம் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இது முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து சிபி சக்கரவர்த்தியோட கை கோக்குறாரு. அது இல்லாம சுதா கோங்கரா அவங்களோட வந்து இயக்கத்துல நடிக்க போறாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. படத்துடைய கதை அண்ட் அதோடைய சினாப்சிஸ் எல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படின்றது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கே தெரியாதான். ஏன்னா இவரோட இயக்கத்துல நடிக்க போறேன் அப்படின்னு சொன்னதும் அவரும் ஓகே அப்படின்ற மாதிரி பிளாங்கா சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பான அவருக்கு கேரக்டர் சேஞ்ச் ஓரியன்டான ஒரு திரைப்படமா இருக்கும். யூஸ்வலா நம்ம பார்க்குற சிவகார்த்திகேயனா டெஃபினட்டா இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.